உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது நல்ல பலன்களையும் கொடுக்கும், சாதகம் இல்லாத பலன்களையும் கொடுக்கும். அது போக இந்த உலகத்துக்கே சாதகம் அற்ற சில சூழ்நிலைகளையும் கொடுப்பது இந்த செவ்வாய் பகவான் தான். அதாவது வம்பு வழக்கு, அடிதுடி, சட்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் வாங்கிட்டு ஊர் விட்டு போறது, இது மாதிரியான அண்ணன் தம்பிகளுக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு, இது எல்லாத்தையுமே கொடுப்பது இந்த செவ்வாய் பகவான் தான். அது போக இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஒருத்தருடைய வாழ்க்கையிலேயே விளையாடும். ஜெயில் தண்டனை. ஒருத்தர் தப்பு செய்யறாங்க, அந்த தப்புக்கு தண்டனை கிடைக்குது, அனுபவிக்கலாம், அது தப்பு இல்லை. தப்பே செய்யாதவங்களுக்கும் செவ்வாய் பகவான் கெட்டிருந்தார்னா அவங்களுக்கும் தண்டனை கிடைச்சு ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறாங்க. இதற்கு காரணமாகப்பட்டது அந்த செவ்வாய் பகவானுடைய விளையாட்டு தான். அப்போ ஒரு இடத்துல ஜாதகத்துல செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப சொல்றது கோல்சார பலன். இந்த பலனாகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அதை பத்தி தான் இப்ப நாம் பார்க்க போறோம். இப்ப kanni rasi, இந்த kanni ராசிக்கு செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அதாவது நீச்சத்துல இருந்த செவ்வாய் பகவான் நீச்சத்திலிருந்து வெளியில வந்து இப்ப சிம்மத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சிம்மத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடம் ஆயிடுச்சு. இதற்கு முன்னாண்ட பதினொன்னாம் இடத்துல இருந்தும் அந்த பதினொன்னாம் இடத்தை செவ்வாய் பகவான் கெடுத்தார். அப்ப நல்ல லாபம் வரக்கூடிய வழிகள்ல அந்த செவ்வாய் பகவான் தடை பண்ணினாரு. தொழில் சரியில்லை, வேலை சரியில்லை, வேலையில இவங்களுடைய சூப்பர்வைசரோ இவங்களுடைய ஓனரோ இவங்களுடைய திறமையோ இவங்களுடைய அறிவையோ புரிஞ்சுக்கல. இப்ப இவங்க வேற இடம் வேலைக்கு மாறணும்னு நினைச்சாங்க, மாற முடியல.
அப்ப இவங்களுக்கு வந்து நல்ல ப்ரமோஷன் கிடைக்கல, செய்யக்கூடிய வேலைக்கு உண்டான ஊதியம் கிடைக்கல, அப்படித்தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் இந்த கன்னி ராசிக்காரர்கள் எப்பவுமே வந்து அடுத்தவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து தான் பழக்கம். அதற்குண்டான ஊதியம் வருதோ வரலையோ அதை பார்க்கறது இல்லை. கம்மியான ஊதியம் கிடைச்சாலும் ஒரு இடத்துல வேலைக்கு போய் சேர்ந்துட்டாங்கன்னா அந்த இடத்துலயே அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வேலை செய்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க தான் கன்னிராசிக்காரங்க. இப்போ அவங்களுக்கு நாம் ஏதாவது வேலைக்கு போகணும், இல்லை இந்த வேலையில் ஏதாவது சாதிக்கணும், நம்ம வேலை செய்வதற்குண்டான அந்த பலன் கிடைக்கணும், அந்த சம்பளம் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு இப்போ ஆசைப்படக்கூடிய காலகட்டம் இப்போ வந்திருக்குது. ஆனால் இப்போ வந்திருந்தாலும் இந்த செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது கன்னி ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒரு தப்பு செய்யல செஞ்சேங்கிற பிரச்சனை வரும். ஒரு வேலையில் இருக்கிறாங்க, பத்து ரூபா திருடல திருடுனுங்கிற பேர் வரும். ஒரு வேலையில் இருந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்யாத விஷயம் அவங்க கூட இருக்கிறவங்கனால இவங்களுக்கு வீண் பழி, கெட்ட பேரு அவங்க இவருக்கு உருவாக்கிடுவாங்க. இவர் ஒரு நல்ல பொசிஷனில் இருப்பார், இவருடைய பொசிஷனை கெடுக்கணும், இவர் கீழே வரணும், இல்லை இந்த வேலையை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு நினச்சி இந்த சமயத்தில் கோடை இருந்தே குழி பறிக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. கன்னிராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் முன்கூட்டியே இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது போக அதுலேயுமே ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு, இதே செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது சிம்ம ராசியிலிருந்து நாலாம் பார்வையாக செவ்வாய் செவ்வாயுடைய வீட்டையே பார்க்கிறாரு. அது வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது இடம். அப்ப மூன்றாவது இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, மூன்றாவது இடத்தை செவ்வாய் பகவான் பார்த்தாலோ கண்டிப்பாக அது யோகமா மாறிடும். அப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு தான் தான் செய்யக்கூடிய வேலையில ஒரு நல்ல மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்குறாங்களா, அந்த மாற்றம் இந்த பீரியட்ல கிடைக்கும். அது போக வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறாங்களா, கண்டிப்பாக வேலை விஷயமா போகணும்னு ஆசைப்படுறாங்களா, வேற பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களா, இந்த பீரியட்ல அது நடக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கணும், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு இப்ப முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். எந்த வித தடையுமே இல்லாம நடக்கும். கடந்த காலத்துல உங்களுக்கு எல்லாமே தடங்கல் வந்துட்டு இருந்தது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது, இந்த பீரியட்ல எந்த தடையும் வராது. இது எல்லாத்தையும் விட உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரா?
இந்த ஆறாம் இடத்துல ராகு பகவான் வர்றது மிகப்பெரிய யோகம். அதே ராகு பகவானை இந்த செவ்வாய் பகவானும் ஏழாம் பார்வையாக பார்க்கறாங்க. அப்ப அந்த ராகுவும் செவ்வாயும் பார்த்து கொள்ளக்கூடாது. பார்த்தா என்ன ஆகும்? குடும்பத்தில் பிரச்சனை வரும், உங்களுடைய நிம்மதியை கெடுக்கும், உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கும். ஆனால் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரா, உங்களுக்கு எதிரிகளை உருவாக்குவார், அடுத்தவங்கனால துரோகத்தை ஏற்படுத்துவார், கடனை அதிகம் பண்ணுவார். இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது குரு பகவான் வந்து இந்த ராகுவையும் இந்த செவ்வாயையும் பார்க்கிறாரு. அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. அப்ப அந்த குரு பகவான் பார்வைப்பட்ட இடம் விளங்கும், நல்ல பொசிஷனுக்கு நீங்க வந்துடுவீங்க. அப்ப அந்த ராகுனாலையும் நல்ல பலன், அந்த குரு பகவானாலையும் நல்ல பலன். இந்த செவ்வாயும் குரு பார்த்துட்டாரு. அப்போ வந்து இந்த டயத்துல கன்னி ராசிக்காரர்கள் கோடீஸ்வரனாக வாழக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. இந்த பீரியட் லாட்ரி வாங்குங்க, ஷேர் மார்க்கெட்ல ஷேர் பண்ணுங்க, ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு வந்து அதிகமான அதிர்ஷ்டம், அற்புதமான அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கிறது. உண்மையானதான், இது கண்டிப்பா நடக்கும். இது போக இதே சனி பகவான் ஆகப்பட்டது ஆகஸ்ட் மாதம், ஏன்னா ஜூன் ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் தான் செவ்வாய் பயிற்சி. அந்த இருபத்தெட்டுக்கு மேலே அந்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வர்றாரு. உங்கள் ராசிக்கு வரக்கூடிய செவ்வாயை சனி பார்க்கிறாரு. இந்த சனியும் செவ்வாயும் பார்த்து கொண்டால் பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள், பல சங்கடம், சலிப்புகள், செய்யாத குற்றம் செஞ்சேங்கிற பேரு, இது எல்லாமே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதற்கு முன்கூட்டியே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அது போக இதில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசி. அப்போ அந்த சிம்மம் சூரியன். அப்போது அந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பீரியடில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். அவங்க நினைத்ததை சாதிக்கலாம், ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வரலாம். அப்படிப்பட்ட டைம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்குது. அப்போ அந்த சூரியனுடைய அனுகிரகம், நவகிரகங்களின் அரசன் அந்த சூரியனுக்கு, அந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ அருமையான டைம், பயன்படுத்திக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம்.
இந்த அஸ்தம் நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்து அதிபதி அந்த சந்திர பகவான். அப்போ அந்த பதினொன்றாம் இடத்து அதிபதிக்கு இப்போ செவ்வாய் அந்த நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில வந்ததுனால எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்போ அந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம், வெளிநாட்டில் படிக்கலாம், வெளிநாட்டில் வேலைக்கும் போகலாம். அதே வெளிநாட்டில் உள்ளவங்க இப்போ Singapore, Malaysia, Brunei, Indonesia, Switzerland, Australia, Canada, U S A, Japan, இது மாதிரி நிறைய கண்ட்ரியில் இருக்குது. அந்த கண்ட்ரியில் உள்ளவங்க எல்லாருமே நல்லபடியாக தான் நினைத்ததை சாதிச்சு சம்பாரிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அந்த நட்சத்திரத்துக்கு இருக்குது. கண்டிப்பாக பாடுபடுங்க, நல்லா இருப்பீங்க. இது போக சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்பதான் அருமையான டைம். ஏன்னா அந்த நட்சத்திரத்துக்குரிய கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குது. அது கன்னிராசிக்கு மூன்றாம் இடம். இந்த பீரியட்ல சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க நினைச்சதை ஜெயம் பண்ணலாம். ஃபாரின் போகணுமா? ஃபாரின் போகலாம். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமா? பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்ச பிஸ்னஸை கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி தூக்கி நிறுத்தணுமா? ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணுமா? கண்டிப்பாக கொண்டு வர முடியும். இல்லை வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஆரம்பிப்பீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய பாஸோ உங்களுடைய சூப்பர்வைசரோ உங்களுடைய திறமையை உங்களுடைய அறிவை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கொடுப்பாங்க. உங்களுடைய சேலரியும் அதிகமாகும். இந்த பீரியட் வந்து ஒரு அற்புதமான டைம். கண்டிப்பாக இதெல்லாமே நடக்கும். இது போக உங்களுடைய மக்களாலும் நீங்கள் பெருமைப்படுவீங்க, சந்தோஷப்படுவீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ராகுனாலையும் குருனாலையும் இந்த செவ்வாய்னாலையும் ஒரு நல்ல அற்புதமான டைம் உங்களுக்கு வந்துருச்சு, அனுபவிங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி வச்சுட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஜாதகம் பார்க்கணும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும், கொஞ்சம் பொறுமை காத்துருங்க, பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா இந்த பீரியடில் சுக்கிர பகவானை வணங்குவாங்க. அந்த சுக்கிர பகவானை திருச்சியில் போயிட்டு ஸ்ரீ ரங்க ரங்கநாதரை வெள்ளிக்கிழமை நாளில் வணங்குவாங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். கல்யாணமாக இல்லையா, வேலை இல்லையா, உங்களுடைய குழந்தைகள் நல்லா இல்லையா, அவங்களுக்கு படிப்பு வரணுமா, அவங்க வேலை கிடைக்கணுமா, எதுவாக இருந்தாலும் நடக்கும். முயற்சி பண்ணுங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.